மீனராசி அன்பர்களே, வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய Sukra பெயர்ச்சியினால மீன ராசி என்பவர்களுக்கு என்ன நன்மை, என்ன மாற்றம், என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் உங்க ராசியில் இருந்தார். இப்போ இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இந்த மீனத்துக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியும் அதே சுக்கிரன் தான். இப்போ குடும்பஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ ஒரு சுக்கிரன் ஒரு சுப கிரகம் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் பணத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அவர் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். கையிருப்பு பணக்காரகன் தான் சுக்கிரன். அப்போ தனஸ்தானத்தில் வந்து வீட்டிருக்கும் போது பொருளாதாரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சார், எப்படியெல்லாம் நமக்கு பொருளாதாரம் வரும்? வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி அங்கிருந்து பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், சொந்த ஊரை விட்டு வெளியில போகக்கூடிய அமைப்புகள், இதன் மூலமாக பணம் வரும். டிராவலின் மூலமாக தனவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. வியாபாரத்தின் மூலமாக தனவரவு உண்டு. சகோதர சகோதரிகள் மூலமாக தனவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. உங்க அப்பாவின் மூலமாக தனம் வரும். இந்த மா இந்த காலகட்டம் அப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு தனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது. அப்போ குடும்பஸ்தானத்தில் ஒரு சுக்கிரன் ஒரு சுப கிரகம் இருக்கின்ற காரணத்தால திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப சுக்கிரனுங்கிறது கலத்திர காரகன் அல்லவா? அவர் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டம் மூலயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையும். ஏற்கனவே ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன் பார்த்த வரன் இது வந்தால் நமக்கு நல்லா இருக்கும், பட் இதுவரைக்கும் ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு திடீர் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வரன் ஃபிக்ஸ் ஆகும். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு உறவு வரப்போகிறது. அந்த திருமண பந்தத்தின் மூலமாக வரக்கூடிய உறவு வந்ததிலிருந்து உங்கள் குடும்பம் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறது. அப்போ குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய நிலைகள், இது எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
உங்களுடைய வாக்கு வந்து அழகா அற்புதமாக பேசுவீங்க. ஏன்னா Sukra அல்லவா, அழகுக்கு உரிய ஒரு கிரகம் அல்லவா. அப்போ அற்புதமாக எந்த இடத்துல எதை பேசணுமோ, எந்த இடத்தில் எதை பேசினால் தன்னுடைய காரியம் ஜெயிக்குமோ, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Sukra peyarchi நிச்சயமாக உங்களுக்கு அமையும். உங்க வாக்கு பலிதமாகும். உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குடும்ப உறுப்பினர்களோடு இணைந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Sukra peyarchi மீனத்துக்கு நிச்சயமாக அமையும். அந்த சுக்கிரனுங்கிறது மூன்றுக்குரியவன் அல்லவா? அப்போ மூன்றுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் இருக்கும் பொழுது என்னாகும்? பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நிறைய தூரதேச பிரயாணங்கள் போகலாம், அல்லது டிராவல் பண்ண வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய பேர்த்துக்கு உருவாக்கும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது எட்டுக்குரியவன் அல்லவா? ஒரு வழியை கொடுத்து அந்த வழியின் மூலமாக தனவரவு மேம்பாடு உண்டு. ஒரு டிராவலுங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. உங்கள் கம்பெனிக்கும் நீங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்டன்ஸுங்கிறது இருக்கும். ட்ராவல் பண்ணக்கூடிய, டெய்லி ட்ராவல் பண்ணி போக வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த மீனத்துக்கு உருவாக்கும். அதே Sukra பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, Sukra கேதுவோட நட்சத்திரத்தில் பிரயாணமாயிருந்து கேது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை என்கின்ற அமைப்பில் இந்த கேது உட்கார்ந்துருக்கு. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது மற்றவர்களுடைய வழியை போக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மீனத்துக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மெடிக்கல் துறை நல்லா இருக்கும். மற்றவர்களுடைய வழியை போக்கக்கூடிய, அதாவது சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த Sukra பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பனிரெண்டிலிருந்து இருபத்தஞ்சு வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார். அந்த சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது ஒரு நல்ல அந்த Sukra ஒரு ஒரு ஊக்கத்தோடு செயல்படுவார், ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க, தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் அற்புதமாக நடக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இடம் வாங்கக்கூடிய அனுகூல மேன்மையை தரும். ஸோ இது வரைக்கும் ஒரு இடமே வாங்கலை அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு இடத்தை வாங்கி போடலாமே என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதில் ஈடுபடுத்தி அதை வாங்கக்கூடிய தன்மைகளையும் நிறைய பேர்த்துக்கு இந்த மீனத்துக்கு ஏற்படும். இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய காலம் அந்த ஜூன் மாதம் பனிரெண்டிலிருந்து இருபத்தஞ்சு வரை சிறப்பு பெறும். ஏன்னா சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார்.
அப்போ அந்த காலகட்டம் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய பேர் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையிலும் என்ட்ரி ஆவாங்க, நாட்டியம், நடனம், ஸோ இந்த மாதிரி கலைத்துறையில் என்ட்ரி ஆ நடிப்புக்கு என்ட்ரி ஆவதற்கு, கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய, புகழ் பெறக்கூடிய அமைப்பு, சக்சஸ் கொடுப்பீங்க. ஒரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பாராட்டக்கூடிய நிகழ்வுகள் அந்த காலகட்டம் உண்டு. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், அது இல்லைன்னு நான் சொல்ல. அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயத்தை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக, பணத்தை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக இந்த மீனத்துக்கு நிச்சயமாக அமையும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கும்போது அது திடீர்னு கொடுக்க அதிர்ஷ்டத்தை, ரொம்ப நாளாக ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கலையே, ரொம்ப நாளாக இது நடக்க மாட்டேங்குதே, ரொம்ப நாளாக இந்த விஷயத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், பணம் எடுத்துக்கோ, எங்கேயாவது கொடுத்து வரலன்னா இந்த காலகட்டம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மறைந்துள்ள மறைந்து இருக்கின்ற சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ புலப்படும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் யார் என்று இனம் கண்டு கொள்வதற்கான ஒரு காலகட்டமாக அமையும். கண்டிப்பாக எதிரிகளை பார்த்துருவீங்க, இவங்க தான் நமக்கு தொல்லை கொடுக்கிறார்கள், அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த திடீர் திடீருங்கிறது எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தில் ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் மற்றும் எதிர்பாராத சம்பவங்கள் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியத்துக்கான உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் கிடைச்ச உடனே உங்களுக்கு சந்தோஷம் இருக்க போகுது, ஒரு உறவு கிடைக்க போகுது, அதன் மூலம் சந்தோஷம். அப்போ குடும்பத்தில் இரண்டு பேர், கணவன் மனைவி இருந்தது, இப்போ மூணாவதான உறவு என்கின்ற குழந்தை உங்களுக்கு வரப்போகிறது. அதனால சந்தோஷம் உண்டு. உங்களுக்குள்ளே இருந்த சின்ன சின்ன இடைவெளிகள் இப்போ அது அப்படியே பூர்த்தியாகி சந்தோஷத்தில் குளிக்கக்கூடிய தன்மை. தகப்பன் தாயுடன் இருந்து வந்த இடைவெளி இப்போ அப்படியே மாறப்போகுது. சகோதர சகோதரிகளுக்குள்ள உறவு கசப்புணர்வுகள் இப்போ அது சக்சஸ் கொடுக்க போகுது. பேசாமல் இருந்தவங்க கூட இப்போ பேசக்கூடிய தன்மை இருக்கு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு பிறந்த உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரின்னா இப்போ அந்த இணக்கம் என்பது உங்களுக்கு கூடி வரும்.
அதே சமயத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு காதல் சார்ந்த விஷயத்துல ஏற்கனவே காதல் இருந்து அந்த காதல் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, பேச்சு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி அல்லவா ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ பேச்சுல கொஞ்சம் நிதானம் என்பது காதலில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய நண்பர்கள் தொடர்புகளை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. புதிய உறவு, வேலை பார்க்குற இடத்துலையும் அல்லது தொழில் செய்கிற இடத்துலையும் ஒரு உறவு அங்கிறது உங்களுக்கு கண்கூடாக ஒரு நண்பர் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். கணவன் மனைவிக்குள்ளேயே அந்யோன்யத்தை செலுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். மற்றபடி உங்களுக்கு காதல் சார்ந்த விஷயம், திருமணம் பந்தம் சார்ந்த விஷயத்திலும், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும், இரத்த பந்த சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கிர பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.